நெய்வேலி என்.எல்.சி. சுரங்கத்தில் நிலக்கரி எடுத்து செல்லும் இழுவை பட்டையில் சிக்கி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்.எல்.சி. நிறுவனத்திற்கு சொந்தமான 3 சுரங்கங்களில் நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நெய்வேலியை அடுத்த புது இளவரசன்பட்டு கிராமத்தை சேர்ந்த அன்பழகன் என்ற ஒப்பந்த தொழிலாளி இரண்டாவது சுரங்கத்தில் வழக்கம் போல் பணியாற்றிக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக நிலக்கரியை எடுத்து செல்லும் இழுவை பட்டையில் சிக்கி நிகழ்விடத்திலேயே அன்பழகன் பரிதாபமாக உயிரிழந்தார். இதை கண்ட சக தொழிலாளர்கள் அவரது உடலை மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். தகவல் அறிந்து சுரங்கம் முன்பு குவிந்த அன்பழகனின் குடும்பத்தினர் அவரது உடலை கண்டு கதறி அழுதனர். மேலும் உரிய பாதுகாப்பு கருவிகள் வழங்கப்படாததே அன்பழகன் உயிரிழப்புக்கு காரணம் என கூறி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். என்.எல்.சி. அதிகாரிகளின் பேச்சுவார்த்தைக்கு பின் அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.